ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்லை பாருங்கள், dhoniயை பாருங்கள். 43 வயசில் அவர் வந்து எவ்வளோ ஃபிட்டாக இருக்கார், எப்படி ஆடுறாரு, அவரை பார்த்து வந்து கற்றுக்கோங்கடா, திருந்துங்கடா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் இன்சமாம் உல் ஹக், அக்தர், அஃப்ரிடி, வாசிம் அக்ரம் இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் cricket ஐ இப்போ வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து பாகிஸ்தான் வந்து நியூசிலாந்து நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வந்து போயிருக்காங்க. அதில் வந்து T20 series வந்து நடந்துகிட்ருக்கு. 5 போட்டிகள் கொண்ட T20 series வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் வந்து 3 போட்டிகள் கொண்ட ODI சீரிஸில் வந்து ஆட போகிறாங்க. இப்போ இந்த T20 சீரிஸை பொறுத்த வரைக்கும் மூணாவது T20யில் மட்டும்தான் பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சாங்க. முதல் 2 T20லையுமே நியூசிலாந்து தான் ஜெயிச்சாங்க. கடைசி 2 T20லையுமே நியூசிலாந்து தான் வந்து ஜெயிச்சாங்க. கடைசி T20 போட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டான பாகிஸ்தான் வெறும் 128 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருப்பாங்க. அந்த அணியில் வந்து கேப்டனான சல்மான் ஆஹா வந்து 51 ரன் வந்து சேர்த்திருப்பார். அதை தாண்டி சதாப் கான் வந்து 28 ரன் அடிச்சிருப்பார். மற்ற எல்லாருமே பெரும்பாலும் வந்து ஒற்றை இலக்கத்தில் தான் வந்து ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. T20 சீரீஸில் இப்போலாம் வந்து ரிஸ்வானுக்கும் சரி பாபர் அசாமுக்கும் சரி வாய்ப்பெல்லாம் வந்து கொடுக்கறதே வந்து கிடையாது. யங் பிளேயர்ஸ் கொண்ட ஒரு படையை தான் வந்து நியூசிலாந்துக்கு வந்து அனுப்பி வச்சுருப்பாங்க. அதுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக தான் வந்து பாகிஸ்தான் வந்து ஆடிருக்காங்க. தொடர்ந்து வந்து சொதப்பிக்கிட்டே வந்து இருக்காங்க. அவங்களும் வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு ஃபார்முக்கு வந்துடலாம், புது டீமை வந்து கட்டமைக்கலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தொடர்ந்து வந்து எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் வந்து தோற்றுக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபியில் சொந்த பாகிஸ்தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போதிலுமே கூட லீக் சுற்றோடு வந்து படுதோல்வியை சந்தித்து வெளியில் வந்துட்டாங்க. இப்போ அந்த சாம்பியன் ட்ராஃபி தோல்வியே வந்து பாகிஸ்தானால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து பாகிஸ்தானுக்கு 2 விதத்தில் பிரச்சனைன்னு சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தோன்னா பாகிஸ்தான் லீக் சுற்றோட வெளில போனாங்க, அது ஒன்று. இன்னொன்று இந்தியா வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பாகிஸ்தானால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அது முடிஞ்சு இப்போ இந்த நியூசிலாந்து சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு முக்கியமான ஒன்றா பார்க்கப்பட்டுச்சு. இதில் ஒரு ஆறுதல் வெற்றியாச்சும் அட்லீஸ்ட் ஒரு 2 கேம்லையாச்சும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஓகே. ஆனால் 5 போட்டிகள் கொண்ட T20 சீரீஸில் ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. T20யில் ரொம்ப மோசமாக ஒரு ஒர்ஸ்ட்டாக வந்து ஆடுறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த 5வது T20 எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தான் வந்து 20 ஓவருக்கு 128 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்தான நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா 10 ஓவர்லேயே வந்து அசால்ட்டாக அதை வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. டிம் செய்ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா 38 பந்தில் 97 ரன் பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. 20 ஓவரில் பாகிஸ்தான் அடித்ததை 10 ஓவரில் அடித்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் வந்து பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் அக்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoniயை வந்து மென்ஷன் பண்ணுறாரு. அவர் வந்து 43 வயசில் வந்து ஃபிட்டாக இருக்காரு, நல்லா ஆடுறாரு அப்படிங்கிறப்ப உங்களால் ஏன் வந்து ஆட முடியல, என்ன தப்பு பண்ணுறீங்க, என்ன பிரச்சனைங்கிறத சரி பண்ணவே மாட்டீங்க. சும்மா பிளேயர்ஸை மாற்றுறதுனால வெற்றி வந்து நமக்கு வந்துடாது. இருக்க பிளேயர்கிட்ட என்ன பிரச்சனை, அதை எப்படி சரி பண்ணலாம் நீங்கள் யோசிச்சா மட்டும்தான் உங்களால் இனிமேல் வந்து ஜெயிக்க முடியும். பாகிஸ்தான் cricket வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாசிம் அக்ரம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காலத்தில் வந்து நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸை பார்த்து உலக நாடுகள்லாம் வந்து பயந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இப்போ இருக்க ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை பார்க்குறப்ப ரொம்ப மோசமாக வந்து இருக்குது. அதுவும் வந்து 10 ஓவரில் வந்து சேஸ் பண்ணி அடித்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா உங்களோட பவுலிங் வந்து எந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்சமாம் உல் ஹக், அஃப்ரிடி இவங்களுமே பாகிஸ்தானுடைய இந்த ஒரு செயலுங்கிறது மேலும் மேலும் எங்களுக்கு வந்து பிரச்சனை, ஒரு வருத்தத்தை தான் வந்து கொடுக்குது.
என்ன பிரச்சனை ஜெயிக்கிறதுல உங்களுக்கு? நீங்கள் வந்து ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்ல, மோசமாக வந்து தோக்காதீங்க. நமக்கு கீழே இருந்த டீம்ஸ் எல்லாம் வந்து இப்போ நம்மளை தாண்டி சூப்பராக ஆடிட்டு இருக்கிறப்ப நல்லா ஆடிட்டு இருந்த நம்ம டீம் ஏன் இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கோம், எங்கே போயிட்டுருக்கு cricket அப்படின்னு வந்து புரியலை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வைக்கிறாங்க. நன்றி.